நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக உண்மைகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பிறந்தாச்சு. சித்திரை வருட பிறப்பு. ஒவ்வொரு வருட பிறப்பு பிறக்கும் போதும் அந்த வருடத்தோட பேர் சொல்லி இந்த வருடத்தை எப்படி இருக்கும் நம்மளோட சார், அதான் நீங்கள் நியூ இயர் பலன் ஆங்கில புத்தாண்டு சொன்னீங்களே, அது ஆங்கில புத்தாண்டு சார், இது தமிழ் புத்தாண்டு. ஆமாம் சார், அப்படி யுகாதி புத்தாண்டு வரும், கன்னட புத்தாண்டு வரும் சார், எல்லா புத்தாண்டு இங்கே எல்லா நாளுமே ஹாப்பி தான் சார். நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலோட நோக்கம் என்னன்னா நம்மளை எப்பயுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது தான். நீங்கள் இந்த வழியில் போங்க, இந்த வழியில் போனால் நல்லது நடக்கும், இந்த வழியில் போனால் கெட்டது நடக்கும். We are in the fastest Google route அப்படிங்கிற மாதிரி நம்ம காரில் ஏறணும்னு சொல்லுவான், அந்த கூகுள் மேப் போட்டு பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டில் இருக்கீங்க. நாங்கள் ஒரு ஜிபிஎஸ் மாதிரி உங்களுக்கு இங்கே போனீங்கன்னா குழி இருக்கு, இங்கே போனீங்கன்னா ஸ்பீடு பம்ப் இருக்குது, அப்படியே நேராக போனால் ரைட் எடுத்தீங்கன்னா அப்படி வரிசை சொல்லிட்டே வருவோம். விசுவா வசு என்னது சார்? எனக்கும் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்க. விஸ்வா வசு இந்த வருஷத்தோட பேரு. நான் அப்பதான் தம்பிட்டு சொல்லிட்டு இருந்தேன், எந்த வருஷமா இருந்தாலும் உழைச்சாதான் சோறு. இருந்தாலும் இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு கிரக காம்பினேஷனோட இந்த வருடம் தொடங்குகிறது. மற்ற வருடங்கள் இல்லாதபடி இத்தனை நாள் இந்த 5 கிரகங்கள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த நம்ம அந்த சேனல்ல தொடர்ந்து போட்டுட்டு இருந்தோம். 5 கிரகம் உங்களை என்னெல்லாம் பண்ண போனது, பிரச்சனை ஒன்று பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த 5 கிரகம் மீனக ராசிக்காரங்களாம் ரிலீவ் ஆகுறீங்க. சூரியன் எப்பொழுது மேஷத்தில் பிரவேசிக்கிறாரோ அதைத்தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். சூரியன் சித்திரையில் பிரவேசிப்பது, மேஷத்தில் பிரவேசிக்கும் இந்த பொன்னாளை தமிழ் வருட பிறப்பாக புத்தாண்டு பிறப்பாக நாம் கொண்டாடுகிறோம். நம்ம கிட்ட இருக்க பெரிய ப்ராப்ளமே என்ன அப்படின்னா, ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படிமோ, ஆனா இன்னைக்கு பார்த்து ஹாப்பி தமிழ் நியூ இயர் அப்படிங்கிறது, டேய் இதை தமிழ்ல சொல்லணும், அதை இங்கிலீஷ்ல சொல்லணும். சரி, இதே தயவுசெய்து இந்த பார்த்துட்டு நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து தமிழ் பேசுவோம் இன்னும் உறுதி எடுத்துக்குவோம். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு இந்த கிரக அமைப்புகள் எல்லாம். சொல்ல சொல்ல இன்னைக்கு தடா முருகா ஓப்பனிங்லாம் நல்லா தான் சார் நீங்க கொடுப்பீங்க, எங்களுக்கு தெரியும் சார். ஆனால் உங்கள்ட்ட பினிஷிங் இல்லையா சார்? எல்லாருக்குமே ஸ்வீட்டு கடையிலேயே ஸ்வீட் பாக்ஸே கிடைச்சிடாது. சில பேர் கொஞ்சம் டஃப்பான சுச்சுவேஷன்ஸ்லாம் வரும். அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம், இதில் 4 கிரகங்கள் வந்து மீனத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது ஒரு கிரகம் சூரியன் உச்சம் பெற்று விசுவாவசு, நம்ம விஸ்வாசம் அஜித் மாதிரி தான். இது வந்து ஒரு தல வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏத்தாரு கிளப்பி விடுறீங்க, தளபதி வருடத்துக்காரங்களா கேட்க போறாங்க. சரி, தளபதி வருடம் பார்த்தீங்களானே, உங்களுக்குள்ள சண்டை முட்டி விடுறானே, இந்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே இருங்க. ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, 27 நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். இதை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தன்னம்பிக்கை தான் தெய்வம், நம்ம உழைப்பு தான் சாமி, நம்ம வேர்வை தான் வெள்ளிக்காசு. அதை மனசுல வச்சுக்கோங்க. கிரகங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட், அவ்வளவுதான். இருந்தாலும் நம்ம வேலைக்கு போனாதான் சரி, அதை மனசுல வச்சுக்கோங்க. புத்தாண்டு பலன்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
மகர ராசிக்காரர்கள், என் மனதிற்கு மிகவும் பிடித்த மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சனியுடைய சில்ட்ரன்ஸ் நீங்க. நீங்க கும்பம், நீதி, நீதிடா, நேர்மடா, நியாயம்டா, இதெல்லாம் நீங்க தான் பண்ணுவீங்க. உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை, இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்குற ஆரம்பத்துல ஒரு சின்ன பிரச்சனையா தான், நல்லதா தான், ரெண்டு நான் தான் சொல்ல போறேன். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மூன்றாம் வீட்டிலே, எது மூன்றாம் வீட்டிலே முயற்சி எனும் ஸ்தானத்திலே சுக்கிரனோடு சேர்ந்த ராகு, 5 குடி யோகாதிபதி உச்சம் பெற்று மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். புதன் இருக்கிறார். குரு பகவான் எல்லாம் வல்ல எம்பெருமான் ஐந்தாம் வீடாகப்பட்ட யோகஸ்தானத்தில் இருக்கிறார். ஏழாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் இருக்கிறார். ஒரு ஊர்ல இருக்கிற எல்லாரும் நல்லா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, அருமையா இருக்கு. இதெல்லாம் உங்களுடைய நல்ல நேரம். நான் போன தடவை ஒன்று சொல்லியிருந்தேன், உங்களுக்கு சொன்னான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு முறை கலிலியோ உலகம் உருண்டை என்று சொன்னாரே, அவரை கைது செய்து அழைத்து செல்கிறார்கள். சிறைச்சாலையிலே அருகில் இருப்பவன் அருமையாக பாடல் வாசித்துக் கொண்டிருக்கிறான் மௌத்தார்கானில். கலிலியோ அப்பொழுதுதான் செல்கிறார். அந்த மௌத்தார்கான் வாசிக் கொண்டிருந்த அந்த தோழன் கலிலியோவை பார்த்து கேட்கிறான், வணக்கம் கலிலியோ. வணக்கம், நான் திருடினதுனால ஜெயிலுக்கு வந்தேன், நீங்க என்ன தப்பு பண்ணீங்க ஜெயிலுக்கு வந்தீங்க? இல்லை, நான் கேள்வி கேட்டதால் என்னை சிறையில் அடைத்து விட்டார்கள், உலகம் உருண்டை என்று சொன்னேன். அழகாக மௌத்தார்கான் வாசிக்கிறீர்கள் தோழரே, எனக்கு மௌத்தார்கான் வாசிக்க சொல்லித் தருவீரா அப்படின்னு கலிலியோ கேட்கிறார். யாரு யாருன்னே தெரியாது, அவன் உட்காந்து மௌத்தார்கான் வாசிக்கிறான், அவன்கிட்ட கேட்கிறார். அப்போ இங்க இருந்த சக சிறை கைதி சொல்றாரு, கலிலியோ அவர்களே, உங்களுக்கு நாளை மரண தண்டனை, நாளை மறுநாள் மரண தண்டனை, நாளை ஒரு நாள் தான் அந்த பூமியில உயிரோட இருக்க போறீங்க, நாளை மறுநாள் உங்களை கொல்ல போகிறார்கள். பரவாயில்லை தோழனே, மௌத்தார்கானை கற்றுக்கொண்டு விட்டு பிறகு இறந்தால் மௌத்தார்கானும் தெரிந்த கலிலியோ இறந்தான் என்று சொல்வீர்கள் அல்லவா? அடடா அடடா, இந்த கதை என்ன அப்படி சிலிர்க்க வச்சிருச்சுங்க. இந்த கதை என்ன என்னவோ பண்ணிருச்சு. இங்க பாருங்க, முயற்சி நோக்கி போயிட்டே இருக்கீங்க. ஒருத்தர் சொல்லித்தராரு, இன்னைக்கு காலையில நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, தம்பிகள்கிட்ட கேட்கிறேன் இன்னைக்கு, டேய் ஷூட்டிங் கொடுக்க முடியல, அப்படி ஆயிடுச்சுடா அப்படி ஆயிடுச்சுடா. அதுக்கு ஒரு வழி சொல்றாரு அவர், இப்படி பண்ணுங்கண்ணே, இப்படி பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்குண்ணே. அடடா, என் வாழ்வின் கதவை திறந்து வச்சிட்டடா, பாதி வேலையை குறைச்சிட்டடா, நன்றிடா. பிரெயின் ஸ்ட்ரோமிங். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க மகர ராசிக்காரர்களே, உங்க பிரச்சனையை பிரெயின் ஸ்ட்ரோமிங்கே பண்ண மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் பண்றீங்க. என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, உங்களுக்கு எது வரலையோ அது 4 பேர்கிட்ட கேளுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, கேளுங்க. உங்களுக்கு தான் தெரிலல்ல, உங்களுக்கு தெரியுதா தெரிலல்ல, நீங்க என்ன பண்ணும், ஐயா எனக்கு இது எப்படின்னு சொல்லிக் கொடுங்க ஐயா, ஐயா வணக்கம், ஐயா எப்படின்னு சொல்லிக் கொடு. எனக்கு இன்ஸ்டால கொலாபரேட் பண்ண தெரியாது, இன்ஸ்டானா என்னன்னே தெரியாது, அதாவது உங்க ஜென்ரேஷனோட போச்சு அதெல்லாம்.
அப்போ தம்பி அனுப்புறாரு, அண்ணே என்னென்ன கொலாபரேட்டே கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சரி கொலாபரேட்னா என்னடா, அது அக்செப்ட்னு கொடுங்க. ஆ ஓகேடா விட்றா. அதில் என்ன பண்ணணும்னு தெரியாது. ஆனால் கேட்கும் பொழுது ஓஹோ இப்படி ஒன்று இருக்கா, ஓஹோ இப்படி ஒன்று இருக்கா, கேட்டு கேட்டு வெக்கப்படாதீங்க சார். முதல்ல ஒன்று புரிஞ்சுங்க, மூன்றாம் வீட்டிலே சனி பகவானும் உச்சம் பெற்ற சுக்கிரனும் வந்து விட்டார், வாய்ப்புகளை வர வந்திருக்கிறார். நீங்க பார்த்து மேனேஜ் சார், இந்த வேலை மட்டும் எனக்கு கொடுங்க, நான் அதை எப்படி பண்றேன்னு பாருங்க, என் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு நீங்க சொன்னீங்கன்னா தொடர்ந்து செய்யலாம் சார், இல்லைன்னா விட்டுறேன் சார், 1 month time sir, எனக்கு டைம் கொடுங்க சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி எடுத்து பண்ணு பார்ப்போம். டேய் இன்னிலேருந்து அவன்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துரு, நீ எடுத்து பண்ணுப்பா, எடுத்து பண்ணுங்க, உயிரை கொடுத்து போராடுங்க, ஒரு மாசத்துல அச்சீவ் பண்ணி காட்டுங்க சார். நான் அப்படிதான் சார் பார்ப்பேன். ஒவ்வொரு சேனல் நான் வந்தாலும் அந்த சேனல் எப்படி பார்ப்பேன்னா, நான் இப்படி தான் பார்ப்பேன். நாம் அதை அதை உயிரை கொடுத்து செய்யணும், அந்த வேலையை லவ் பண்ணணும். நிறைய பேர் கேட்கும்போது சொல்லுவாங்க, அண்ணே உங்களுக்கு கொடுக்கலான்னு ஆசை தானே, ஆனால் இப்போ நான் கொஞ்சம் டல்லாக இருக்கேன், என்கிட்ட வந்தால் நிறைவா போகணுனே, டல்லாக இருக்கிறது நம்மகிட்ட வேண்டானே. பாருங்க, உங்களால் கொடுக்க முடிஞ்ச பெஸ்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க, அதை தேடி போங்க, கண்ணு முழிங்க, தூங்காதீங்க. டெய்லி தான் தூங்குறோம், ஒரு ஒரு வருஷம் தூங்காமல் இருப்போம். நீங்கள் நினைச்ச காரு பங்களாலாம் வாங்கினதுக்கப்புறம் தூங்கலாம். ஒரு திமிர் வேணும் சார். உண்மையிலே உங்களை யாராவது பழிச்சொல் சொல்றாங்கன்னா அதுக்கு சரியான தண்டனை என்னன்னா, சொன்னவங்க முன்னாடி அதே இடத்துல நீங்க பெரிய பதவிக்கு போய் என்னடா அப்படின்னு கேட்கணும். இதுதான் சார் வெற்றி. வெற்றி அதான் லைஃப்ல சேலஞ்ச். சேலஞ்ச். மூன்றாம் இடத்துல உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சவன் இந்த உலகத்திலே கிடையாது. எல்லாம் தெரிஞ்சவன் வேணாலும் இருக்கானா? நான் இப்போ ஒரு ஆன்மீகவாதி, என்ன திடீர்னு பார்த்து நம்ம ஆன்மீக உண்மைகள்ல நீங்க டிஜிட்டல் ஷோஸ்லாம் நீங்க அதை கட் பண்ணி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க தம்ப்நெயில் போடுங்கன்னா எனக்கு அதை பத்தி தெரியுமா? எல்லாம் அப்போ என்னை விட அந்த இயக்குனர் பெரியாள், அவருக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அவருக்கு நான் பண்ற விஷ்ணுமாய ஓம் தெரியும், இப்போ தெரியாது. அப்போ எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. நாலேஜ் ஷேரிங், என்னுடைய விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன், உங்க விஷயங்களை என்கிட்ட சொல்றீங்க, ரெண்டு பேருக்கும் லாபம். அதான் வின் வின் பாலிசி. இதை முதல்ல பண்ணுங்க, நீங்களும் ஜெயிக்கணும் அவரும் ஜெயிக்கணும். அப்ப நீங்க உங்களுடைய முயற்சியை சரியான ரூட்ல ட்ராக் பண்ணுங்க. எனக்கு நல்ல ஒரு எம்ப்ராய்டரி வரும், பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. எப்படி அதுக்கு பண்றதுன்னு எனக்கு தெரியல, 4 பேர்கிட்ட கேளுங்க, கேளுங்க, உதவி கேளுங்க. என்ன தப்பு? தப்பு பண்றவன் தான் தப்பு. எனக்கு தெரியலைங்க, எனக்கு சொல்லிக் கொடுங்க. தப்பே கிடையாது, வெக்கப்படாம கேளுங்க. சின்ன பசங்களா இருந்தாலும் கேளுங்க. நான் பேசிட்டு இருக்கேன் என் தம்பிகள்லாம் என்னோட 20 வருஷம் சின்ன பசங்க. என்ன வெக்கம்? கத்துக்கிறதுல என்ன வெக்கம்? கலிலியோ ஞாபகம் வச்சுங்க, சாகிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் நிறைய பேரை சொல்லலாம் சார். பகத்சிங் வரைக்கும் சொல்லலாம். சாகிறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி வரைக்கும் புத்தகம் படிச்சுட்டு இருந்தார்.
இவெல்லாம் கிறுக்குன்னு நம்ம நினைப்போம், கிறுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க நேசிச்சாங்க அந்த வேலையை. எந்த அளவுக்கு நேசிச்சிருந்தா தூக்கு தண்டனை கைதிங்கிறத மறந்துட்டு கத்துக்குவாங்க. அப்ப நமக்கெல்லாம் என்ன ஜாலியா இருக்கும். இன்ஸ்டாரியில் இனிமேல் பார்க்க மாட்டீங்கல்ல, இனிமேல் நீங்க ஒழுங்கா பொழப்பு பார்ப்பீங்கல்ல, பொழப்ப மட்டும் பாருங்க. யாராவது ஒருத்தர் சும்மா இருக்கேன் மாப்பிள்ள, அந்த ஃபோன் எடுக்க மாட்டீங்கல்ல, சும்மா இருக்கேன்னு எவனாவது சொன்னான்னா அந்த ஃபோன் எடுக்காதீங்க. நீங்க சும்மா இல்லை, நீங்க வெரி பிஸி, பிஸி ஆக்கிக்கிங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கெல்லாம் தேவதை பிறக்க போது 5 குடையவன் உச்சமடைகிறான். அடடா அடடா, குழந்தை பிறக்க போது. வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.